என்னோட பேர் பரமசிவம், namakkal மாவட்டம். நான் வந்து நாற்பது வருஷம் அனுபவம் வாய்ந்த ஒரு இந்திய நிறுவனத்தினுடைய wellness கன்சல்ட்டாக இருக்கேன். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, உங்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி ஈஸியாக தீர்க்கிறதுக்கான அற்புதமான ஆலோசனை வழியில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மையத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான். எங்களுடைய ஸ்ரீ ஆரோக்கியம் வெல்னஸ் சென்டர் மூலியமாக சர்வதேச தரத்தில் அற்புதமாக வழிமுறைகளை சொல்லிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போதே அப்பாடா விடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஒரு டயர்டோட எந்திரிக்கிறோம். திரும்ப மறுபடியும் வேலைகள் அது இதுன்னு எல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சிச்சா, தூங்க போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க மனிதர்கள் இன்றைக்கி. ஸோ அது அத்தனைக்கும் ஒரு அற்புதமான தீர்வுகளை சொல்கிறதுக்கு தான் இந்த மையம் இங்கே இருக்குது. இந்த ஃபீல்டில் ஒரு பத்து வருஷமாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. இந்த ஃபீல்டில் நிறைய ட்ரைனிங் எடுத்திருக்கேன். கேரளா, டெல்லி, கல்கட்டா, மும்பையோட ஹெட் ஆஃபீஸில் எனக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க நிறுவனத்துலேருந்து. ஸோ அங்கே எனக்கு கொடுத்த ரெகக்னைசிங் தான் இதெல்லாமே நீங்கள் பார்க்குறது. ஸோ நேரில் வந்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாமே நேரில் நீங்கள் பார்க்கலாம். மனிதனுடைய உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா வாதம், கபம், பித்தம் இந்த மூன்றும் சமநிலை இல்லாமல் இருக்கிறனால தான் நிறைய நோய்களுக்கு மனிதர்கள் ஆளாக வேண்டியதாக இருக்கிறது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த கபம் சொல்லக்கூடிய பிரச்சனை அதிகமாகறால சளி, இருமல், சைனஸ், அலர்ஜி, இன்னும் போனால் ஆஸ்துமா வரைக்குமே நிறைய பேர் அவதிப்பட்டிருக்காங்க. மழை காலம் வந்துட்டாவே போதும், நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ச சளி ஏதாவது சளி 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 சளின்னு யாரை பார்த்தாலும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே, வயதானவர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனையால் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஸோ அதுக்காக இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைனஸ் பிரச்சனைக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, நிறைய மருத்துவர்கள்லாம் வந்து பார்த்துட்டு எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு அற்புதமான தீர்வு தான் நம்மளுடைய panchathulasi அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த panchathulasi ப்ராடக்ட். இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இம்யூனிட்டி லெவலை பூஸ்டப் பண்ணுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்ம உடம்புல வந்து எப்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் நம்ம இதை கலந்து டெய்லி குடிக்கும்போது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தண்ணி மூலியமாக பரவக்கூடிய எண்பது சதவீத நோய்களை இது கட்டுப்படுத்துது. இந்த ஒரு பொருள் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு பாய் பாய் சொல்லிடலாம். உலக சுகாதார மையத்தோட சிறந்த தயாரிப்புக்கான அவார்டு வாங்கிய பத்து வகையான மூலிகை கலந்த அற்புதமான மூலிகை மிட்டாய். தண்ணியில் கலக்க வேண்டியதில் அப்படியே சாப்பிட்லாம்.
இது மிட்டாய் தானே, சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாமான்னு கேட்டால் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் அதிமதுரம், இஞ்சி, ஆடாதோடா, எலுமிச்சை, அது மட்டும் இல்லாமல் அஞ்சு வகையான துளசியிலும் கலந்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மிட்டாய். சளி, இருமல், த்ரோட் இன்ஃபெக்ஷன், உங்களுடைய லங்ஸுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு சுவாச புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மிட்டாய். இதை நீங்கள் டெய்லி ரெண்டு மிட்டாய் அல்லது மூணு மிட்டாய் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சுவாச புத்துணர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நுரையீரல் வந்து சுத்தமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க, காச நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, ஒரு நான்கு அஞ்சு வயதுக்குள் மேற்பட்ட குழந்தைங்களுக்கு எல்லாருமே எடுத்துக்கலாம். இது இது குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்கும். சாப்பிடவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்க கூட இதை சாப்பிட்டாங்கன்னா, அம்மா எனக்கு பசிக்குது சாப்பாடு போடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு நல்லா பசியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மிட்டாய். வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு நேரில் வரணுன்ற அவசியம் இல்லை. யாருக்கு பிரச்சனைகள் இருக்கோ அவங்க டைரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன்லேயே உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சேகரிச்சுக்குவோம். உங்களுக்கு என்ன தீர்வோ அதை நாங்கள் கொடுத்துருவோம். அதை உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஏதாவது தேவைனாலும், எந்த பொருள் தேவைனாலும் அதை நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம்.